கோவை மாவட்டம் கேரளா எல்லைப் பகுதியான வேலந்தாவளம் சோதனைச் சாவடியில் இன்று நடத்தப்பட்ட வாகன சோதனையில் சுமார் நாற்பது லட்சம் பணம் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் கோவையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்ட எல்லைப் பகுதியான வாளையாறு வழியாக தொடர்ந்து குற்ற சம்பவங்கள் நடைபெற்று வருகிறது. இதனை தடுக்க கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் தலைமையில் சோதனைச் சாவடி அமைக்கப்பட்டு தினசரி வருகின்ற வாகனங்கள் தணிக்கை செய்யப்பட்டு வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக இன்று காலை அந்த வழியாக வந்த ஒரு காரை காவல்துறையினர் நிறுத்தி சோதனை செய்தனர். அப்பொழுது அந்த காரில் சுமார் நாற்பது லட்சம் பணம் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையில் கேரளா மாநிலம் பாலக்காடு வாணியம்குளம் பகுதியைச் சேர்ந்த சுதீர் என்பது தெரியவந்தது. மேலும் நடத்தப்பட்ட விசாரணையில் கேரள மாநிலம் ஒத்தப்பாலம் பகுதியில் உள்ள ஷோபனா ஜுவல்லரி என்ற நகைக்கடையிலிருந்து பழைய தங்கத்தை கோவை பி கே வீதி பகுதிக்கு கொண்டு வந்து அதனை விற்று பணமாக கேரளா கொண்டு செல்வதாக தெரிவித்துள்ளார். போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இவர் கூறுவது உண்மையான தகவலா எனவும், இந்த பணம் ஹவாலா பணமாக இருக்குமா என்ற சந்தேகத்தின் பேரிலும் போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். கோவையில் வாகன சோதனையில் ரூபாய் நாற்பது லட்சம் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.